திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
செருவில் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளிச் செய்த திருப்புகழ் கதைகள் வேன்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பொதுப்பாடல். பொதுப்பாடல் வரிசையில் அடியில் விடா பிணம், அடியில் விடா பிணம் பொதுப்பாடல்கள். இதுக்கான சந்தம் தனதன தாத்தன தனதன தாத்தன தனதன தாத்தன தனதானாம். இது நம்ம முருகப்பெருமான் நம்மளை எந்த நேரத்தில் வந்து காக்கணுன்றதை அருமையாக சொல்கிறாரு. இப்போ இந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போட்டிருக்கேன்.
அதெல்லாம் எந்த
இதையெல்லாம் பார்த்து அனைவரும் பயனடையணும். அவங்கெல்லாம் பார்த்து இந்த திருப்புகழை தினந்தோறும் முருகப்பெருமானிடத்தில் பாடுங்க, கேளுங்க. நம்முடைய துன்பம் துயரங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் கந்த கடவுள், கலியுக தெய்வம். பாடுங்க. திருச்சிற்றம்பலம். சொல் விளக்கத்தோட பார்ப்போம். அடியில் விடா பிணம் அடைய விடா சிறிது அழியும் முன் வீட்டு முன் உயர் பாடை அழகொடு கூட்டு மின் அழையும் மின் வார்ப்பறை அழுகையை மாற்று மின் நொதியா முன். வீட்டின் உள்ளே விடாது கிடந்திருக்கும் பிணத்தை அங்கேயே இருக்க விடாமல் கொஞ்சம் அழுகி போவதற்கு முன்னமையே வீட்டு எதிரில் சிறப்புடன் பாடையை அழகாக கட்டுங்கள். நன்கு கட்டப்பட்ட பறை வாத்தியங்களை வரவழையுங்கள். அழுகையை நிறுத்துங்கள். எடுமின் யாக்கையன இடு காட்டேரி இடை கொண்டு போய் தமர் சுடுநாளில். பிணம் கெட்டு அழியும் முன்னர் உடலை எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறி சுடுகாட்டில் தீயின் இடையே கொண்டு போய் சுற்றத்தார் சுட்டெரிக்கும் அந்த நாளில் எயினர் குல உத்தமை உடன்மயில் மேல் கடிது எனதுயிர் காத்திட வரவேணும். வேடுவர் குலத்தைச் சேர்ந்த உத்தம குணம் உடைய வள்ளியோடு மயில் மேல் ஏறி விரைவாக என் உயிரை காப்பதற்கு வர வேண்டும்.
ஒருவர் குலத்தை சேர்ந்த உத்தம குணமுடைய யோடு ஏறி ஏறி விரைவாக என் உயிரை காப்பதற்கு வர வேண்டும்.
பார்த்தீங்களா, என்னடா இது இது மாதிரி கொடுத்துருக்காருன்னு நினச்சேன். பார்த்தா உள்ள அருமையான பலாச்சொலை. எனக்கு சொல்லவே பாட கட்டுங்க, அதை பண்ணுங்க, என்னடா சொல்கிறாருன்னு உள்ளே போய் பார்த்தா அவ்வளோவும் அருமையாக நீங்கள் அந்த மாதிரிலாம் நேர்ந்திடாமல் முருகப்பெருமானே என்னை வந்து காக்க வேணும். இது எல்லாம் நேரம்தான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு தான் இதெல்லாம், அவருக்கு அப்படி கிடையாது. அந்த சா எடுத்து போய் எரிக்கிறது புதைக்கிறது எல்லாம் இல்லை, முருகப்பெருமானே நேராக வந்து கூட்டிகிட்டு போகணுன்றது அவருடைய
அவருடைய எண்ணம்,
இது அவருடைய நோக்கம்.
நோக்கம்.
இதை வந்து நாம் இதை சொல்லும்போது நாம் என்ன நான் இப்படி சொல்லிக்கலாம். அதுவும் அருணகிரிநாதர் தான் சொல்லுவார், யமனோ யமதூதர்களோ வந்து நம்மளுடைய உயிரை பறிச்சுக்கிட்டு போவாம, முருகா நீ வந்து அந்த நேரத்தில் அந்த உயிர் போகின்ற அந்த வேதனைகள்லாம் இல்லாமல் அப்படியே அந்த பூவை எப்படி பறிப்பாங்களோ அந்த மாதிரி நீ வந்து கொண்டுக்கிட்டு போனோம்.
நீயே வந்து
அப் அப்போ சொல்லுவார், ஒரு பாடலில் சொல்லுவார், அந்த மாதிரி யமன் வரும் காலத்தில் வள்ளி தெய்வ யானையோட நீ மயில் மேலே வந்து என்னுடைய வாசலில் என் கண் முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னுட்டு.
நேராக வந்து
அந்த மாதிரி இப்போ இந்த பாடலில் இப்படி சொல்லியிருக்கார், மயில் மேல் ஏறி விரைவாக என் உயிரை காப்பதற்கு வர வேண்டும். மடியிடை போய் பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிட வலை ஊதி. மடு இருந்த இடத்துக்கு போய் பெரிய முதலையின் வாயில் அகப்பட்டிருந்த மத யானையாகிய கஜேந்திரன் கூப்பிட சங்கை ஊதுபவனும், அதாவது கஜேந்திர யானை தண்ணி குடிக்க போகும்போது முதலை பிடிச்சிக்கும், அப்போ மகாவிஷ்ணு போய் காப்பாற்றுவார்.
மாடு மாடு இடத்துக்கு போய் கஜேந்திரன் கூப்பிட கங்கை ஊதுவனும்
அதை சொல்கிறார். மழை மூகில் போல் கக பதிமிசை தோற்றிய மகிபதி போற்றிடு மருகோனே.
மகிபதி
கரிய மேகம் போன்றவனும் பட்சிகளின் அரசனும் ஆன அரசனான கருடன் மேல் ஏறி வந்தவனும் இப்பூ உலகில் தலைவனும் ஆகிய திருமால் துதித்து ஏத்தும் மருகனே.
பட்சிகளின் கருடன் மேல் ஏறி
கருட வாகனத்து மேலே வர்ற அந்த பெருமாளுடைய மருமகனே அப்படின்னு எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. திருமால் துதித்தேத்தும் மருகனே. படர் சடை ஆத்திகர் பரிவுராட்சதர் பறவையில் ஆர்பெழ விடும் வேலாள்.
பரந்த சடையை உடைய கடவுள் உண்டென்று நம்புவோர்க்கு பொருளாயுள்ள சிவபெருமான் அன்பு கொள்ளும் வகையில் அரக்கர்கள் கடலில் கூச்சலிட்டு அலறும்படி செலுத்திய வேலால் அவர்கள் அழியும்படி கோபித்து
நம்புவோருக்கு பொருளாய் சிவபெருமானை உடலில் கூச்சலிட்டு அலறும்படி செலுத்திய அவரால் அவர்கள் கோபித்து
சொல்றார் பாருங்க. பரந்த சடை உடைய கடவுள் உண்டென்று நம்புவோர்க்கு, அந்த நாள்லயே நம்பாதவங்களும் இருந்து இருக்காங்க இல்லையா?
கடவுள் நம்புவோருக்கு பொருளாய்
அப்ப அதனால சொல்றார், நம்புவோர்களுக்கெல்லாம் சிவபெருமான் பொருளாயுள்ள சிவபெருமான் அன்பு கொள்ளும் வகையில் அந்த சிவபெருமான் இவர் அரக்கர்கள் முருகர் அரக்கர்கள்லாம் அழிச்சதால அன்பு கொள்ளும் வகையில் கடலில் கூச்சலிட்டு அலறும்படி வேலை செலுத்தி அவங்கெல்லாம் அழிச்சவனே.
அன்பு கொள்ளும் வகையால்
இந்த வரியை சொல்லும்போது நம்மளுடைய பகைவர்கள்லாம் தும்சமாயிடுவாங்க. அந்த சிவபெருமானை வேண்டி, எப்பா உன் பிள்ளைய அனுப்புப்பா, என் தொ எனக்கு பகைவர்களுடைய தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் முடியல அப்படின்னுட்டு சிவபெருமான்கிட்ட அப்ளிகேஷன் போட்டோம்னா முருகரை அனுப்பிச்சிடுவார். முருகரை அனுப்புங்கன்னு சொல்லணும், சிவபெருமான்கிட்ட சொன்னால் போகாது. எனக்கு முருகரை அனுப்பி விடுங்க, என் குடும்பத்தில் இந்த மாதிரியான குடைச்சல்லாம் இருக்குது, அதையெல்லாம் அந்த பகைவர்கள்லாம் அழிங்க அப்படின்னுட்டு சொல்லணும். அருமையாக சொல்லியிருக்கார். படமுனியா பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேற்றிய பெருமாளே, தன்னை பணிந்து பொன்னுலகத்தில் வாழும் தேவர்களின் தலைவனான இந்திரனை மீண்டும் குடியேற்றிய பெருமாளே.
உலகத்தில் வாழும் தேவர்களின் இந்திரனை மீண்டும் குடியேற்றிய பெருமாளே.
இந்த வரியை சொல்றதுனால யாரெல்லாம் பதவி இழந்து நம்ம செய்துக்கிட்டு இருந்த வேலையை இழந்துருவோம், இப்போ இப்போ பதவியிலிருந்து விலகிடுவோம், அந்த மாதிரிலாம் இழந்தவங்களுக்கெல்லாம் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும்.
பதவி பதவி இழந்த கிடைக்கும்.
ஏன்னா இந்திரனை பதவியை அசுரர்கள் பறிச்சுக்கிட்டாங்க, அதை மீண்டும் போர் புரிந்து அவர்களுக்கு தன்னை பணிந்த முருகப்பெருமானே நீ தான் மீட்டு கொடுக்கணும், சிவபெருமானுக்கு ஒரு புள்ள வந்து தான் எங்களுடைய சொத்து வருமாமே, எங்களுடைய பதவி வருமாமேன்ன உடனே முருகர் பிறக்கிறதுக்கு அவங்க தவம் இருந்தாங்க.
இழந்ததை இந்திரன்
அதை சொல்கிறாங்க, தன்னை பணிந்து பணிந்த பொன்னுலகத்தில் வாழும் தேவர்களின் தலைவனான இந்திரனை மீண்டும் குடியேற்றிய பெருமாளே.
தன்னை பொன்னுலகத்தில் குடியேற்றிய
அப்படி இந்த பாடலை பாடுறதன் மூலம் நம்மளுக்கு போன பதவி மறுபடியும் கிடைக்கும். இதெல்லாம் பாடுங்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அருமையான நல்ல யம பயம் போகும். முக்கியமாக இந்த மாதிரி போயிடுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. முருகப்பெருமான் வருவார், நம்மளுக்கு எப்போதும் பக்கத்துணையாக நிற்பாருன்னு அதெல்லாம் நினச்சி பாடுங்க. கஜேந்திரனை ஓ குரல் கொடுத்த உடனே ஓடி வந்து திருமால் வந்து காத்த மாதிரி முருகப்பெருமான் நம்மை காக்க வரவேணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அருமையாக அந்த பொதுப்பாடலில் சொல்லியிருக்காரு.
அவருடைய மறுபடியும்
இப்போ வாங்க நம்ம பாடலாம்.
மறுபடியும்
மறுபடியும் சந்தத்தை பாடி காட்டுறேன்.
தனதன தாத்தன தனதன தாத்தன தனதன தாத்தன தனதான அடியில் விடா பிணம் அடைய விடா சிறிது அழியும் முன் வீட்டு முன் உயர்பாடை அழகொடு கூட்டு மின் அழையும் மின் வார்ப்பறை அழுகையை மாற்று மின் நொதியா முன் எடுமின் யாக்கையை என இடு காட்டேரி இடை கொண்டு போய் தமர் சுடுநாளில் எய்யினர் குல உத்தமை உடன்மயில் மேல் கடிது எனதுயிர் காத்திட வரவேணும். மடு இடை போய் பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிடு வளை ஊதி மழை முகில் போல் கக பதிமிசை தோற்றிய மகிபதி போற்றிடு மருகோனே. படர்சடை ஆத்திகர் பரிவுர ராட்சதர் பறவையில் ஆர்ப்பு எழவிடும் வேளால் படமுனியா பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேற்றிய பெருமாளே பதிகுடியேற்றிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடியில் விடா பிணமடைய விடா சிறு தழியும் முன் வீட்டு முன் உயர் பாடை அழகொடு கூட்டு மின் அழையும் மின் வார்ப்பறை அழுகையை மாற்றி மினொதியா முன் எடுமினியாக்கையை என இடு காட்டெறி இடை கொடு போய் தமர் சுடுநாளில் எயிர் குணலோ தமையுடன் மயில் மேற்கடி தனதுயிர் காத்திட வரவேணும். மடுவிடை போய் பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிடு வளையூதி மழை முகில் போர்க்கக பதிமிசை தோற்றிய மகபதி போற்றிடு மருகோனே. படர் சடையாத்திகர் பரிபுர ராட்சத பறவையிலார் பெழ விடும் வேளார் படமுனியா பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேற்றிய பெருமாளே பதிகுடியேற்றிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழையெல்லாம் கேளுங்க, பாடுங்க. நாம் வாயால் முருகா என்னை காப்பாற்று முருகா, இந்த மாதிரியான கஷ்டம் வந்துடுத்து முருகா, எனக்கு இந்த மாதிரியான இடர் முருகா அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் போய் சேராதான். துர்தேவதைகள் வந்து இங்கே நம்மளுக்கு எப்படி பகைவர் இருந்து நம்மளுக்கு சாபம் விடுறாங்களோ அந்த மாதிரி துர்தேவதைகள் அங்கே இருந்துக்கின்னு போக விடாதான். ஏன்னா இவங்கெல்லாம் இங்கே நமக்கு பகைவர்களுடைய எண்ணங்கள்லாம் பெருசு இல்லையா? அதுதான் சொல்லுவாங்க, உண்மை அந்த மாதிரி பொய் சீக்கிரமாக பரவுமா, உண்மை மெதுவாக தான் வேலை செய்யுமா. அந்த மாதிரி நாம் பேசுகிறதையும் மேலே போய் சேராத வண்ணம் தடுப்பாங்களாம் அந்த துர்தேவதைகள். இந்த மாதிரி பாடலாக கொண்டு போய் சேர்த்தோம்னா இதை தடுக்கக்கூடிய வல்லமை எந்த துர்தேவதைகளாலையும் முடியாது.
பாடலாம் முடியாது.
ஆகையினால முருகப்பெருமானை நாம் என்ன நினைக்கிறோமோ அதை மனசில் நினச்சிக்கணும் இந்த பாடலை பாடுங்க. இது முருகப்பெருமானுடைய செவிக்கு போய் நம்மளுக்கு சீக்கிரமே
பலன் கொடுக்கும்.
பலன் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.